வெற்றி, வெற்றி, வெற்றி. வெற்றிக்கு பின்னால் யாரோ ஒருவர். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்பது வழக்கச் சொல். இதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆம், இது உண்மையே. பெண் என்பது தாயாகவோ மனைவியாகவோ சகோதரியாகவோ கூட இருக்கலாம். ஆப்பிரிக்காவுக்கு சென்ற மிஷினரிகளில் முக்கியத்துவமும் பிரசித்தி பெற்றவருமான ராபர்ட், இவருக்கு ஆண்டவர் தந்த தரிசனம் மிகுந்த மனைவியே மேரி மொஃபட் என்பவர். வேதத்தில் கூறப்பட்டுள்ளது போல் குணசாலியான பெண் இவள். தன் வீட்டுக்காரிகள் மட்டுமல்ல, தன்னை சுற்றி வாழ்ந்த மக்களின் தேவைகள் என்ன என்பதை ஆராய்ந்து வீட்டுக்காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாய் இருக்கிறாள் என்ற வண்ணம் செயல்பட்டவர். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதாம் வருடம் ராபர்ட் மொஃபட்டுடன் தென் ஆப்பிரிக்காவுக்கு ஊழிய பயணம் மேற்கொண்டார். மிகவும் துடிப்பும் வேகமும் வாஞ்சையும் கொண்ட இவர் தன் கணவனுக்கு எல்லா விதங்களிலும் ஆண்டவரின் திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு மிகவும் உறுதுணையானவர். இவர்கள் தென்னாப்பிரிக்கா சென்றவுடன் ஒரு எருமை வண்டியில் சுமார் எண்ணூறு மைல்கள் பிரயாணம் செய்து கேப் டவுன் என்ற இடத்தை அடைந்தார்கள். மேரி அம்மக்களின் மொழியையும் கலாச்சாரத்தையும் நன்கு கற்றறிந்து கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதாம் ஆண்டு ஏற்பட்ட போயர் போரினால் இவர்கள் ஊழியத்தில் சற்று பிணைவு பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் எல்லா தடைகளையும் தாண்டி முன்னேற தொடங்கினார்கள். சிக்குனா மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் பணியில் இவர் ஈடுபட்டார். தான் சந்தித்த மக்கள் அனைவருக்கும் அன்புடனும் பரிவுடனும் சுவிசேஷத்தை அவர்கள் மொழியில் புரிந்து கொள்ளும் வண்ணம் போதித்து வந்தார். ரட்சிப்பின் பாதையில் நடத்தப்பட்ட மக்கள் கிறிஸ்துவின் மந்தையில் இணைந்தனர். திருச்சபை உருவாக ஆரம்பித்தது. தென் ஆப்பிரிக்காவில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இவர்கள் செய்த பணியால் அந்நாடு மிகுந்த முன்னேற்றம் அடைந்தது. டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற மிஷினரியையும் அந்நாட்டிற்கு தந்து உதவியது. ராபர்ட் மற்றும் மேரி மொஃபட் தம்பதியினர் மருமகனே டேவிட் லிவிங்ஸ்டன் என்பது குறிப்பிடத்தக்கது. அன்பரே, மிஷினரி பணிகளை உற்சாகப்படுத்த நம் அர்ப்பணிப்பில் தொய்வில்லாமல் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. தேவ ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் எல்லா காரியங்களையும் தேவ சித்தப்படியே செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, ஊழிய பணிகளில் துணை நிற்கவும் ஊழியர்களை தாங்கவும் என்னை வழிநடத்தும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.